Hello aspirants, இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆறாவது புக்கில் இரண்டாவது பருவத்தில் இயல் 1 வந்து பார்க்க போகிறோம். உரைநடை உலகத்தில் நம்ம பார்க்குற டாபிக் என்ன அப்படின்னா கல்வி கண் திறந்தவர். இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நுழையும் முன் பாருங்கள், நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. கல்வி நிலையங்கள் முன்னே இருந்த மாதிரி இப்போ இருக்கா அப்படின்னா இல்லை. முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா காலந்தோறும் கல்வி நிலையங்கள் மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தொடக்கத்தில் ஆசிரியர் வீட்டிலே என்ன பண்ணுறாங்கன்னா மாணவர்கள் தங்கி கல்வி கற்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடக்க காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஆசிரியர் வீட்டிலே என்னென்னா தங்கி மாணவர்கள் வந்து என்னென்னா கல்வி கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அப்புறமா என்னென்னா ஆசிரியர் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்து என்னென்னா கல்வி கற்றுக்கிட்டு இருந்தாங்க, அப்படி கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னா அதன் பிறகு பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் என்னென்னா கற்பித்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என்னென்னா ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவாக ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க. அங்கே வந்து என்னென்னா ஆசிரியர் நடத்துவார், மாணவர்கள் வந்து அங்கே வந்து படித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்றைக்கி பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டும்தான் பள்ளிகள் இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகரித்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் என்னென்னா கொஞ்சம் ஊரில் மட்டும்தான் பள்ளிகள் இருந்துச்சு. இப்போல்லாம் என்னென்னா பள்ளிகள் வந்து எங்கே பார்த்தாலும் இருக்குது. அந்த அளவு என்னென்னா பள்ளிகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்ளலாம் வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வந்து வித்திட்டவர் அப்படின்னா என்னென்னா விதை போட்டவர் யார் அப்படின்றத பற்றி நம்ம அறிஞ்சிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, தெரிஞ்சுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்னென்னா நிகழ்வு 1. நிகழ்வு 1ல் என்னென்னா சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். சின்ன பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக வந்து ஒரு கார் வருது. அந்த கார்லேருந்து என்ன பண்ணுறான்னா ஒருத்தர் இறங்கி வந்து சின்ன பசங்கள்ட்டலாம் வந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா அப்படின்னு அவர் கேட்குறார். என்ன வந்து நீங்கள் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க பள்ளிக்கூடம் போகாமல், இன்னைக்கு என்ன ஸ்கூல் லீவா அப்படின்னு அவர் கேட்குறார். பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் எல்லாம் படிப்பீர்களா என்று கேட்டார் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாதுங்க அப்படின்னு என்னென்னா சின்ன பசங்கள்லாம் வந்து என்னென்னா அந்த பெரியவர்கிட்ட சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் போய் படிப்பீங்களா அப்படின்னு அவர் கேட்குறார். ஓ படிப்போமே அப்படின்னு சின்ன பசங்களும் வந்து சொல்கிறாங்க. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா உடனே நம்ம ஊர் முழுக்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஊருக்கும் பள்ளிக்கூடம் திறக்கணும் அப்படின்ற முடிவுக்கு அவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது நிகழ்வு 2ல் பார்ப்போம். நிகழ்வு 2ல் என்னன்னா, பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். பள்ளியில் வந்து ஒரு விழா நடந்துட்டு இருக்கு, அதில் வந்து என்னன்னா கலந்துக்கிறதுக்காக அவர் போயிருக்கார். அப்பொழுது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும், எனவே தான் நாடு முழுக்க 50,000 பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றார். அப்போ வந்து மாணவர்கள்ட்ட ஒரு உரையாற்றுறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, பள்ளிக்கூடம் இருந்தால் தான் என்ன பண்ணணும், படிப்பறிவு இருந்தால் தான் நம்ம நாடு முன்னேறும். படிப்பறிவு எப்படி வரும்? பள்ளிக்கூடத்தில் போய் கல்வி கற்றுக்கிட்டா தானே வரும். அதனால என்ன பண்ணுவோம்னா, நம்ம நாடு முழுக்க கிட்டத்தட்ட 50,000 பள்ளிகளை வந்து திறக்க வந்து முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. குழந்தைங்க நீங்கள் எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சி போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் அப்படின்னு பேசுகிறார். குழந்தைங்க ரொம்ப தூரம் நடந்து போனால் ரொம்ப களைச்சி போயிடுவாங்கல்ல, சின்ன குழந்தைங்க தானே. அதனால என்ன சொல்கிறாருன்னா, தூரமாக நடந்து போனால் படிக்க முடியாது களைச்சி போயிட்டு. அதனால என்னென்னா 1 மைல் தூரத்தில் என்ன பண்ணணுமா, ஆரம்ப பள்ளி கொண்டு வரான் அப்படின்னு சொல்கிறாரு. 3 மைல் தூரத்தில் என்னென்னா நடுநிலை பள்ளி கொண்டு வரேன்னு சொல்கிறார். நடுநிலை பள்ளினா 8வது வரைக்கும் இருக்கும், ஆரம்ப பள்ளினா 5வது வரைக்கும் இருக்கும். அடுத்தது 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தான் திட்டம் போடுறாங்க. உயர்நிலை பள்ளினா கிட்டத்தட்ட 12வது வரைக்கும் இருக்கும். இது மாதிரி என்னென்னா கொண்டு வரணும்னு திட்டம் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு அவர் சொல்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மூணாவது நிகழ்வு. மூணாவது நிகழ்வில் என்ன நடக்குதுன்னா, பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடியேற்ற அவரை அழைத்தனர். நிகழ்ச்சியில் வந்து பள்ளி நிகழ்ச்சியில் தேசிய கொடியேற்றுறதுக்காக அவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா, அவர் கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்பொழுது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். அப்போ என்னன்னா, அவர் கொடியேற்றிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் ஏஞ்சி நின்று கொடியேற்றும் போது கொடி வணக்கம் செய்கிறாங்க. அப்போ வந்து கொடி வணக்கம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு மாணவன் வந்து என்னன்னா அங்கே மயங்கி விழுந்துடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாருக்கும் பதட்டம் ஆயிடுது. ரொம்ப பதட்டமாகி அவனுக்கு தண்ணியெலாம் தெளித்து மயக்கத்தை வந்து போக்க வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, காலையில் சாப்பிட்டாயா அப்படின்னு என்று கேட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் என்னன்னா சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மயக்கம் தெளிஞ்ச மாணவன்ட்ட என்னன்னா, அவர் வந்து ஏன் நீ காலைல சாப்பிடலையா அப்படின்னு அவர் கேட்குறார். உடனே அவன் வந்து இல்லைங்க நான் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறான். ஏன் சாப்பிடல அப்படின்னு கேட்டால், எனக்கு எதுவும் சாப்பிடவே இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ தான் அவருக்கு புரியுது, காலைல சாப்பிடவே இல்லாமல் தான் வந்து அவன் சாப்பிடாம வந்திருக்கான். இதனால நம்ம என்ன பண்ணணும்னா, படிக்க வர்ற மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவாவது கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது நிகழ்வு 4 பார்த்தீங்கன்னா, பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் வந்து பேசினார். இந்த காட்டாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவார்கள் என்றார். மழை காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றார் அதிகாரி. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, பரமக்குடி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒரு தரைப்பாலம் இருக்குது. அந்த தரைப்பாலத்தை வந்து போகிற வழியில் வந்து இவர் பார்க்குறார். அவர் பார்த்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, உடன் வந்த கல்வி அதிகாரிகிட்ட கேட்குறாரு, இந்த தரைப்பாலம் வந்து இருக்கே, மழை நாளில் வந்து இங்கே காட்டாற்றில் வந்து வெள்ளம் அதிகமானால் இது என்ன ஆகும்? அப்போ வந்து அந்த பக்கம் இருக்கிற மாணவர்கள்லாம் எப்படி வந்து இந்த ஸ்கூலில் படிப்பாங்க பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த கல்வி அதிகாரிங்க என்ன சொல்கிறாருன்னா, மழை காலத்தில் வந்து என்னென்னா மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு வந்து என்னென்னா, அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். கல்வித்துறை விதியின்படி 3 மைல் தூரத்துக்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பள்ளி பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாதே என்று அதிகாரி கூறினார். அவர் முடிப்பதற்குள் நீங்கள் இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் அவர். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, கல்வித்துறை அதிகாரிகிட்ட, அப்போ இந்த பக்கமே ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம்ல, மழை நாள்லையும் என்னன்னா மாணவர்கள்லாம் அங்கே போய் படிப்பாங்கல்ல, அவங்க படிப்பு பாதிக்கப்படுமே அப்படின்னு அவர் சொல்றார். உடனே கல்வி அதிகாரி என்ன சொல்றாருன்னா, 3 மைல் தூரத்துக்குள்ள வந்து ஒரு பள்ளி இருந்தா இன்னொரு பள்ளி வந்து அங்கே கொண்டு வரக்கூடாது ஐயா அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கு அனுமதி கிடையாதே அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, கல்வி அதிகாரி சொல்றாரு, அது அவர் முடிக்கிறதுக்குள்ள இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து என்னன்னா அந்த காட்டாற்றை காரணமாக காட்டுங்க, நான் வந்து காட்டாற்றை வந்து அனுமதி காரணமாக காட்டி என்ன பண்ணுங்க, அனுமதி கேளுங்க, நான் வந்து மேற்கொண்டு பேசுகிறேன் அப்படின்னு அவர் சொல்றார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன கேட்குறாங்க, ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் என்று தெரியுமா? முதல்ல ஒரு சிறுவர்கள் எல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் பள்ளிக்கூடம் செல்வதற்கு யார் காரணமாக அமைஞ்சார் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது, குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் என்று தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகிறதுக்காக ரொம்ப தூரம் நடந்து போகக்கூடாது அப்படின்னு நினச்சவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது, பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் என்று தெரியுமா? அவங்க சொன்னாங்கல்ல, பள்ளிக்கு வந்து ஒரு மாணவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான், அப்போ அவனுக்கு ஒரு வேளை உணவாவது மாணவர்களுக்கெல்லாம் வழங்கணும்னு நினச்சாருன்னு, அது மாதிரி நினச்சவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து, கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளர் யார் என்று தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கல்வித்துறை விதிமுறையே வந்து இதுக்காக மாற்றி 3 மைல் தூரத்துக்குள்ளே ஒரு பள்ளி இருந்தால் இன்னொரு பள்ளி வரக்கூடாது அப்படின்ற விதிமுறையை மாற்றி மாணவர்களுக்காக இன்னொரு பள்ளியை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர்தான் என்னன்னா யாருன்னா கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராஜர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. அவர்தான் வந்து என்னன்னா கல்வி கண் திறந்தவர்னு தந்தை பெரியார் வந்து பாராட்டியிருக்கார். அவர் வந்து யாரை பாராட்டினார் அப்படின்னா காமராஜர். அது மாதிரி பாராட்டப்பட்ட கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு பாராட்டப்பட்ட காமராஜர் தான் இந்த புகழுக்கெல்லாம் உரியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
காமராஜரோட வேறு சிறப்பு பெயர்கள்லாம் என்ன அப்படின்னா பெருந்தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருந்தலைவர்னா அவர் வந்து எல்லாருக்கும் பெரிய தலைவராக விளங்கியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்காத மேதை அப்படின்றது எதுக்காக வந்துச்சுன்னா இவர் வந்து பெரிய படிப்புலாம் படிக்கலை, ஆனாலும் என்னென்னா சிறந்த அறிவாளியாக விளங்கினார், இதனால படிக்காத மேதை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கர்ம வீரர் அப்படின்னா செய்கிற செயலை வந்து என்னென்னா அதையே வந்து நினச்சி செய்வார் அப்படின்றதுக்காக கர்ம வீரர் அப்படின்னு பேர் வச்சாங்க. செய்கிற செயலை வந்து முழு மூச்சாக வந்து என்னென்னா அதில் இறங்கி செயல்படுவார் அப்படின்றதுக்காக கர்ம வீரர் அப்படின்னு இவருக்கு பேர் வச்சுருக்காங்க. கருப்பு காந்தி அப்படின்னு ஏன் வச்சுருக்காங்கன்னா காந்திய கொள்கைகள்லாம் வந்து என்ன பின்பற்றினவர் அப்படின்றதால கருப்பு காந்தி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஏழை பங்காளர்னா ஏழைகளுடைய துன்பத்தில் அவர் என்னென்னா பங்கு போட்டுக்கிட்டு அவர் என்ன பண்ணார், அவங்களுக்காக பாடுபட்டார் அப்படின்றதுக்காக ஏழை பங்காளர் அப்படின்னு இவருக்கு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவர்களை உருவாக்குபவர் இந்த பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து என்னென்னா பிரதமராக இருக்கும்போதே என்னென்னா இறந்து போயிடுவார். அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா அதுக்கு அடுத்தது யார் வந்து பிரதமராகிறது அப்படின்ற ஒரு வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து என்னென்னா காங்கிரஸில் வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அடுத்தது பிரதமராக வந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை வந்து என்னென்னா கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காமராஜர் தான். அவர் அது மாதிரி கொண்டு வந்திருப்பார் அவர் வந்து பிரதமராக. இதனால வந்து என்னென்னா அவர் தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு இவர் சொல்கிறாங்க. இன்னொரு அடுத்தது என்னென்னா லால் பகதூர் சாஸ்திரியும் அவர்களும் வந்து என்னென்னா இயற்கை எழுதிடுவார். அதுக்கப்புறமா வந்து என்னென்னா அவரும் பதவியில் இருக்கும்போதே இறந்துட்டு போயிடுவார். அதனால என்னென்னா அதுக்கப்புறமா இந்திரா காந்தி அவர்களை வந்து என்னென்னா பிரதமராக கொண்டு வந்தவர் யாருன்னா அதுவும் காமராஜர் தான். இதனால வந்து என்னென்னா தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு இவருக்கு வந்து பட்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காமராஜருடைய கல்வி பணிகள் பார்த்தீங்கன்னா காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000 தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்பார். எப்படின்னா 1954ஆம் வருஷம் வந்து காமராஜர் முதல்வராக வந்து பதவியேற்கிறார். தமிழ்நாடு மெட்ராஸ் மாகாணம்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. மெட்ராஸ் மாகாணத்துக்கு முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். அப்போ என்னென்னா ஏறக்குறைய அங்கே 6000 பள்ளிகள் வந்து மூடி கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிடுறார். வந்தோடனே முதலமைச்சராக வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா 6000 பள்ளிகள் மூடி இருக்காது எல்லாத்தையும் திறக்க ஆணையிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. மாநிலம் முழுவதும் என்ன பண்ணணுமா, எல்லா குழந்தைகளுக்கும் இலவசமான கட்டாய கல்வியை வந்து முறையை வந்து அந்த திட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்துகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. தீவிரமாக அமல்படுத்துகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்கள் வந்து பசியோடு இருந்தால் அவங்களால படிக்க முடியாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாரு, மதிய உணவு திட்டத்தை அவர் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்கூலில்.
அடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளியில் வந்து என்னென்னா எல்லா குழந்தைகளும் படிக்கும், ஏழைகள் குழந்தைகள், பணக்காரங்களோட குழந்தைங்க எல்லாருமே படிக்கும். எல்லாருக்குமே என்னென்னா மனசில் வந்து என்னென்னா வேறுபாடு வரக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாரு, ஒரே மாதிரியான உடை தான் எல்லாரும் போட்டு வரணும், சீருடை தான் போட்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா காமராஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. சீருடை திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காமராஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளிகளின் வசதிகளை பெருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளியில் இருக்க வசதிகள்லாம் வந்து என்னென்னா அதிகப்படுத்துறதுக்காக, அதிகமாக கொண்டு வரதுக்காக என்ன பண்ணுறாராம், பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்துகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள், கால்நடை மருத்துவ கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்கள்லாம் உயர்கல்வி பெறணும் அப்படின்றதுக்காக என்னென்ன ஆரம்பிக்கிறார், பொறியியல் கல்லூரிகள்னா இன்ஜினியரிங் காலேஜ்லாம் ஆரம்பிக்கிறாரு. மருத்துவ கல்லூரிகள்னா மெடிக்கல் காலேஜ்லாம் ஆரம்பிக்கிறார். மருத்துவம் போய் படிக்கிறதுக்காக மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கால்நடை மருத்துவ கல்லூரிகள்னா கால்நடைகளுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்கறதுக்கான கல்லூரிகள், வெட்டினரி ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் அப்படின்னா டீச்சர் ட்ரைனிங் கொடுக்குற காலேஜ், இன்ஸ்டிடியூட் இதெல்லாம் வந்து ஆரம்பித்து வைக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் புதிதாக ஆரம்பித்து வச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பிரான்ச் லைப்ரரின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து என்னென்னா நிறைய கிளை நூலகத்தை தமிழ்நாட்டில் தொடங்கினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா காமராஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் கல்வி புரட்சிக்கு வந்து என்னென்னா வித்திட்டவர்னா விதை போட்டவர், அதை தொடங்கி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் காமராஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா காமராஜருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள். காமராஜருக்கு நம் அரசாங்கம் என்னென்னலாம் சிறப்பு செஞ்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல என்னன்னா மதுரை பல்கலைக்கழகத்துக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. மதுரையில் இருந்த பல்கலைக்கழகத்துக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம்னு பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நடுவண் அரசு 1976 பாரத ரத்னா விருது வழங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. நடுவண் அரசு வந்து என்னன்னா பாரத ரத்னா விருது கொடுத்துருக்கு. பாரத ரத்னான்ற விருது தான் இந்தியாவிலேயே மிக உயரிய விருது. அந்த விருது வந்து என்னன்னா இவருக்கு கொடுத்துருக்காங்க, காமராஜர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 1976 கொடுத்துருக்காங்க. 75 வந்து காமராஜர் இறந்திருப்பாரு. அடுத்த வருஷம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் வந்து ஆகியன அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. காமராஜருடைய சொந்த ஊர் என்ன அப்படின்னா விருதுநகர். அந்த இல்லமும் சென்னையில் அவர் வாழ்ந்த இல்லமும் என்ன பண்ணுவாங்கன்னா அரசுடைமை ஆக்கப்பட்டு அரசாங்கம் அதை வாங்கிக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்களா நினைவு இல்லமாக மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையில் மெரினா பீச்சில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவருக்காக சிலை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சென்னையில் வந்து ஒரு உள்நாட்டு விமான நிலையம் இருக்குது, வெளிநாட்டு விமான நிலையம் இருக்குது, இன்னொன்று உள்நாட்டு விமான நிலையமும் இருக்குது. அந்த உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராஜரோட பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி சென்னையில் வந்து என்னென்னா துறைமுகமும் ஒன்று இருக்குது. சென்னை பக்கத்தில் எண்ணூர் அப்படின்ற ஒரு இடத்துல துறைமுகம் இருக்குது. அந்த துறைமுகத்துக்கு என்னென்னா காமராஜர் துறைமுகம்னு பேர் வச்சுருக்காங்க. அது மாதிரி கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. எப்போ கட்டியிருக்காங்கன்னா 2/10/2000 வருஷம் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வருஷம் கட்டிருக்காங்க. அதனால என்னென்னா கன்னியாகுமரிக்கு காமராஜரோட மணிமண்டபம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆண்டுதோறும் காமராஜரின் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் வந்து என்னென்னா எப்படி கொண்டாடப்படுதுன்னா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுதுன்னா கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் இவர் அப்படின்றதுக்காக இவருடைய பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லெசனில் வந்து நம்ம காமராஜரை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதோட வந்து என்னென்னா இந்த பாடம் முடியுது. Thank you.